S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம சைஸில் பக்காவான ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
திருப்ப அந்த பக்கம் அப்படியே.
நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல பெரும் மாடுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக டக்கராக இருக்குங்க மாடு. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. நல்ல அருமையான செவலச்சட்டை சினை மாடுங்க. முகம் மட்டும் அந்த செம்புத்தில் இருக்குது, உடம்பெல்லாம் வந்து செவலையில் இருக்குது, செவலச்சட்டையில் இருக்குது. அருமையான கலரு, நல்ல சைஸ் மாடுங்க. நல்ல பக்காவான உடல் அமைப்பில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு என்ன அகலத்தில் என்ன நீளத்தில் இருக்குது பாருங்கள். உயரம் நல்ல உயரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து டு பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது லிட்டர் கேரண்டியாக மாடு பால் கறக்கும் அப்படின்றாரு.
அப்படியே இழுத்துப்பா.
மாட்டோட உடலமை பார்த்தாலே தெரியுதுங்க, நல்ல கறவை மாடு அப்படின்றது. நல்ல சைஸில் இருக்குது மாடு, பார்க்க நல்ல நீட்டு போக்கில் இருக்குது.
திருப்ப அந்த பக்கம் அப்படியே.
தரத்தை அடிச்சுக்க முடியாது, கலர் பேட்சை அடிச்சுக்கவே முடியாதுங்க மாட்டுக்கிட்ட. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சார்வாயிலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல தரமான மாடு வேணும், நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வேணும், நல்ல பாடி பில்டிங்கில் வேணும், கலர் பேட்சில் வேணும், அதிக கறவை திறன்லையும் வேணும், நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல வேணும். இப்படி ஒரு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், மாட்டின் உரிமையாளர் என்ன சொல்கிறாருன்னா, மாடு வாங்குறீங்க, ஒரு ஒரு பெரிய பொருள் போட்டு வாங்குறீங்க, பணம் போட்டு வாங்குறீங்க அப்படின்னா நீங்களே நேரில் வந்து என்னோடய மாட்டை பார்த்து டீட்டெயில் எல்லாத்தையும் செக் பண்ணி நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு.
அப்படியே இழுத்துப்பா.
மேபி நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா பால் மாறாத நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபர்தராக வீடியோ காலில் காட்டணும், நாலு காம்பில் பால் அடித்து காட்டணும், எது வேணும்னாலும் பண்ணி தரலான்றாங்க.
திருப்ப அந்த பக்கம் அப்படியே.
நாலு காம்பு சுத்தமாக இருக்குது, மடியெலாம் சும்மா பட்டையால் பட்டையை கலப்புற அளவுக்கு மடி எடுக்கும் அப்படின்றாரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.